வணக்கம் நண்பர்களே. கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத கணிக்க முடியும். கோள்களுடைய உச்சம் நீச்சம் அடிப்படையில இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையை கணக்குல கொண்டு எந்த மாதிரியான பலன்கள் இந்த 15 நாட்களுக்கும் ஏற்பட போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அறிவோட நாயகன் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலன் பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறதையும் நாம அலசி ஆராய்ஞ்சு பார்த்துடலாம். இந்த ராசிக்காரங்க அதிக அளவு மூளை பலம் உள்ளவங்க. அதாவது செயல்திறன் அதிகமாகவும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் சிறப்பாகவும் இருக்கக்கூடியவங்க. உடல் பலத்தை காட்டிலுமே உங்களுக்கு மூளை பலங்கிறது அதிகமா இருக்கும். நீங்க புத்திசாலித்தனமா உங்க மூளையை மின்னல் வேகத்துல செயல்படுத்தி சிறந்த ஒரு தீர்வை சொல்லக்கூடியவங்க. ஒரு நிமிஷம் கூட சிந்திக்கிறது இல்ல. டக்குன்னு உங்களுடைய யோசனை நல்லபடியா அமையும். அதே மாதிரி நீங்க உங்களை பத்தி நினைக்கும் போது மட்டும் ஒரு நிமிஷம் கூட சிந்திக்கிறதே இல்லை. இதுதான் உங்களுடைய பலவீனமா அமைஞ்சிருது. அதிக புத்திசாலித்தனமும் மிகச்சிறந்த நிர்வாகத்தனமும் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுனராசி அன்பர்கள். அதே மாதிரி ஆன்மீகத்துல உங்களுக்கு எப்போதும் அதிக ஆர்வம் இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் நட்சத்திரங்களா பார்க்கறப்ப மிருகசீரிஷம் நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்துல 1, 2, 3 பாதங்களை பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க எப்போதும் எதையும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை ஆழ்ந்த சிந்தனையுடையதா இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போதுமே யாருக்கும் அடிபடியாத தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்க. ஒரு பிரச்சனையை துல்லியமா செயல்படக்கூடியவங்க இவங்க தான். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையில தொடர்ந்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரி ஏற்பட போகுதுன்னா, எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதனை அதிபதியா கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். சூரிய பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணம் தாமதம் இல்லாம நீங்க கட்டிட்டு வர்றதுதான் நல்லது. வேலை காரணமா அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி உங்க மனசுல தோணிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவங்க மனம் கோலாம நடந்து கொள்ளணும்னு நினைப்பீங்க. புதிய நண்பர்களை மட்டும் நீங்க இந்த மாதங்கள்ல சரி அதிகமா நம்பாதீங்க. சந்திரனோட சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலனை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறதால நீங்க எதையுமே யோசிச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது. கமிஷன் வியாபாரத்துல எதிர்பார்த்த பலன்கிறது கிடைக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க நல்லாவே இருக்குது. இருந்தாலும் நீங்க கவனமா செயல்படதான் நல்லது. புதுசா அறிமுகமாகக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருக்கக்கூடியவங்க ஆண்களுக்கும் நீங்க அதிகமா நெருக்கமா பழக்கம் வச்சுக்காதீங்க. இதனால பின்னால பெரிய ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் 11ஆம் வீட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்துல பாராட்டு பரிசு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே ஆன்லைன் வர்த்தகம் மூலமா உங்களுக்கு லாபமும் கிடைக்கும்.
வருமானம் நீங்க நினைக்கிற அளவுக்கு பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஊழியர்கள் உற்சாகத்தோட வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். ஒரு சிலருக்கு வேலை மாறுதலால வேறு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பும் வரலாம். சுக்கிரன் 11, 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால கடினமா உழைச்சாதான் மேலதிகாரிகளோட கவனத்தை கவர்ற மாதிரி இருக்கும். அதனால தொடர்ந்து நீங்க அதிகப்படியான உழைப்பு கொடுத்துட்டு வாங்க. உழைப்புக்கு தகுந்த ஊதியங்கிறது கிடைக்கும். ராகு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இந்த நாடகம், சினிமா இந்த மாதிரியான துறையில வேலை பார்க்கக்கூடியவங்களா இருந்தா பிரகாசமான பயன் அடையக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. தொழில முழு கவனத்தை மட்டும் செலுத்திட்டு வாங்க. கேது 4ஆம் இடத்துல இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல நீங்க தொடர்ந்து அக்கறை காட்டிட்டு வர்றது நல்லது. மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான கிரக அமைப்பு ஏற்பட போகுதுன்னா 9/6/2024 அன்று புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாங்க. 13/6/2024 சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாங்க. 15/6/2024 இருந்து 26/6/2024 வரைக்கும் புதன் பகவானும் சூரிய பகவானும் அயனசயன போகஸ்தானத்திலையும் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலையும் மாற்றம் அடையிறதால உங்களுக்கு எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றி பெறும். அதே மாதிரி கெட்டிக்கார தன்மை அதிகரிக்கும். இருந்தாலும் நீங்க பல பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையும் நீங்க சிக்காம நழுவி கொள்றதா நல்லது. ஏன்னா பல பிரச்சனைகள் வருஷக்கட்டு நிற்கும். நீங்க தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிறதோ, மூன்றாம் மனிதர்களோட தலையீட்டுல நீங்க உங்க குடும்பத்துல அனுமதிக்கிறதோ வேண்டாம். அதே மாதிரி பண வரவுன்னு பார்க்கிறப்ப திருப்திகரமா தான் அமைஞ்சிருக்குது. சிக்கலான சில விஷயத்தை கூட சாதுரியமா பேசி முடிச்சு காட்டுவீங்க. வீண் பயத்தை நீங்க தவிர்க்கிறதா நல்லது. தொழில் வியாபாரத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்ததை விட முன்னேற்றங்கிறது இருக்கும். வியாபாரம் மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பும், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எல்லாத்தையுமே திறமையை செஞ்சு முடிச்சு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவினர்கள் வருகைங்கிறது இந்த மாதங்களை தொடர்ந்துமே இருக்கும். தேவையில்லாத வீண் பேச்சுக்களை குறைக்கிறது மூலமா குடும்பத்துல அமைதியை ஏற்படுத்த முடியும். வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். கோபத்தை தவிர்த்து பேசுறது தான் உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. ஆனா பேசுற போதும் நீங்க வார்த்தையை அளந்து பேசுறது தான் நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க சாதுரியமான பேச்சு மூலமாவே பல சிக்கலான பிரச்சனைகளை தீர்த்து காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையை சேர்ந்திருக்கிறவங்களுக்கு உடன் பணிபுரியறவங்களோட அப்பப்ப வீண் வாக்குவாதங்கள் இருக்கலாம். இருந்தாலும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. சாதுரியமான பேச்சுங்கிறது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கை கொடுக்கும். கூடவே காரிய வெற்றியும் உண்டாகும். பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் உங்களை தேடி வரலாம். அதாவது முன்றைய காலகட்டங்கள்ல நண்பர்களோ உறவினர்களோ யார்கிட்டயாவது சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கலாம். அவங்க எல்லாமே உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மற்றவங்களை திருப்தி அடையக்கூடிய செய்ய வகையில பல செயல்கள் நீங்க செய்ய போறீங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க தொடர்ந்து எல்லாமே துளங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட முக்கிய நபர்களோட உதவிங்கிறது கிடைக்கும். கூடவே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் விடாமுயற்சியோட ஈடுபடுங்க. காரியங்களை வெற்றி பெற போறீங்க. அதே மாதிரி உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு வெகு தொலைவில் இல்லை.
ஆனா நீங்க அடுத்தவங்களை அதிகாரம் செய்யறப்ப மட்டும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இதனால வீண் பகை உண்டாகலாம். ராசியாதிபதி புதன் ராகுவும் கேந்திரம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறதால மத்தவங்களுக்காக பொறுப்புகளை நீங்க ஏற்காம இருக்கிறதா நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்க வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வாங்க. கூடவே இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல் அப்பப்ப ஏற்படும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய நீங்க பாடுபட வேண்டியதா தான் இருக்குது. மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறதை தவிர்த்துட்டு நீங்க முடிஞ்ச வரைக்கும் உங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஆசிரியர்களோட ஆலோசனை பெறதும் பெற்றோர்களுடைய அறிவுரையும் கேட்டுக்கிறதும் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அப்பப்ப கல்வி தொடர்பான பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் மெத்தன போக்கு தான் இருக்குது. தொழில் தொடர்பான அலைச்சலுங்கிறது அப்பப்ப அதிகரிக்கும். இதை எல்லாமே நீங்க கவனத்துல கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். வாடிக்கையாளரை நீங்க அனுசரிச்சு போக பாருங்க. பேச்சுல இனிமையை கூட்டுங்க. இதனால வியாபாரம் வெற்றியை உதவும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க கூடுதலா உழைக்க வேண்டிய சூழ்நிலை தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில்ல கொஞ்சம் சக பணியாளர்களோட நீங்க கவனமா பழகிட்டு வரதான் நல்லது. குடும்பத்துல அப்பப்ப திடீர் குழப்பெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையா பேசுங்க. அதே மாதிரி நீங்க வாக்குவாதங்கள் உண்டாகாம பார்த்துக்கொள்றதா நல்லது. பிள்ளைகளோட நலன்ல தொடர்ந்து அக்கறை காட்டிட்டு வாங்க. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் மூலமா பல நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதுலையுமே சோம்பேறித்தனத்தை நீங்க கைவிட்டுட்டு இந்த மெத்தன போக்கையும் கைவிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமையும். வீண் அலைச்சல் அப்பப்ப ஏற்படலாம். கோபத்தை குறைச்சு கொள்றதா உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில முன்னேற்றம் அடையணும்னா நீங்க கூடுதலா உழைக்க வேண்டி. அதே மாதிரி இந்த மாதங்களில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடை, மன சஞ்சலம், மனக்குழப்பம் இது எல்லாமே நீங்களும் நினைச்சீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வர்றதும் எல்லா துன்பங்களையும் நீக்கும். அதே மாதிரி மனசுல மன அமைதிங்கிறது ஏற்படும். மிதுன ராசி அன்பர்கள் ஏற்கனவே பல ராசி அதிபதிகள் உங்க கூட்டணியில சேர்ந்திருக்கிறதால இப்ப 4 கிரகங்களோட சேர்க்கை அமைஞ்சிருக்குது. இதனால ஏற்ற இறக்கமான பலன் தான் இருக்குது. கூடவே ராகு கேது பெயர்ச்சியால உங்களுக்கு எந்த மாற்றம் இல்லைனாலுமே சனி வக்ர பயிற்சி நடக்க இருக்குது. இதனால இந்த மாதங்கள்ல உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுதுங்கிறத பார்த்தரலாம். மிதுன ராசிக்காரங்க இந்த மாதங்கள்ல பலவிதமான செலவுகள் ஏற்படக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்குது. பெரும்பாலான கிரகங்கள் விரைய ஸ்தானத்துல அமைஞ்சிருக்கிறதால பணம் எப்படி செலவாகுங்கிறதே உங்களால புரிஞ்சுக்க முடியாது. அதனால நீங்க எப்போதுமே சேமிக்கிற பழக்கத்தை கூடவே வச்சிருக்கிறதா நல்லது. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய பல செலவுகளை இதால கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட பாருங்க. செலவு பல வகையிலும் ஏற்படலாம். அதே மாதிரி அலைச்சல் ஏற்படலாம், தூக்கம் கெடலாம், மனசுல தேவையில்லாத பயத்தை வளர்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இதனாலதான் உங்களுக்கு தூக்கம் பாதிக்கப்படுது. தூக்கம் கெட்டாலே தொடர்ந்து ஆரோக்கிய பிரச்சனையும் உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். அதனால ஆரோக்கிய தூக்கத்தை முறையா எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆன்மீக ரீதியா உங்க நாட்டத்தை அதிகரிக்க பாருங்க. இதனால மனசுல இருக்கக்கூடிய பாரங்கிறது குறையும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இது யோகமான காலம்னு சொல்லலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, சிறப்பாவே இருக்குது. கவலை விடுங்க, லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த 2 வாரங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. முதல் 2 வாரங்கள் தான் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியா தோன்றும். செலவு, வீண் விரயம், அலைச்சல், உடல்நல பாதிப்பு, அதே மாதிரி பல விஷயங்கள் உங்களை அலக்கழிக்கிற மாதிரி உணர்வீங்க. இரண்டாவது பாதியிலேயே இது அப்படியே மாறி நல்ல அதிர்ஷ்டம், யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஜூன் 10 நாட்களுக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம், லாபத்திற்குன்னு பல வாய்ப்புகள் பெற போறீங்க. வீட்டுலயும் சரி, வெளியிலயும் சரி, பலருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. நெருக்கடி குறைஞ்சி நிம்மதி அதிகரிக்கும். இல்லத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். புதன் ஆட்சி பெறது நல்ல லாபம் தான். இதை கவனத்துல வச்சு செயல்படுங்க. உங்களுக்கு வசதி, மரியாதை இது எல்லாமே அதிகரிக்க போகுது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த